குழந்தை பிறந்தோடனே தூக்கிட்டு வந்துடுறாங்க. நிறைய பேர் கோவிலுக்கு 9ஆம் மாசம் ஆகும்போது கூட கோவிலுக்கு வராங்க. நியாயமா வரக்கூடாது அப்படி. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலதான் கர்ப்பிணி பெண்களை வந்து 5ஆம் மாசத்துக்கு மேல கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முத முதல்ல குழந்தைய வெளியே கூட்டிட்டு போய் ஆலய பிரவேசம் சொல்லி பண்றது 6வது மாசத்துல பண்றது ஒரு முருகன் கோவில்ல வச்சு பண்ணணும். அது வந்து ஆலய பிரவேசம் சொல்லுவோம். முருகன் கோவிலுக்கு எதுக்கு கூட்டிட்டு போறோம்னா, இப்ப அதே போல பாத்துட்டீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே முதல் மொழி காணிக்கை வந்து குலதெய்வத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி உண்டு. எதனால அப்படி அப்படின்னா, இஷ்ட தெய்வம் சொல்றது. இஷ்ட தெய்வத்தை எப்படி நீங்க கண்டுகொள்றது அப்படின்னா, சில பேருக்கு இஷ்ட தெய்வம் எனக்கு தெரியலையேம்பாங்க. எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விக்னோமனிபாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேகக்கூடிய நமஸ்காரங்கள். இப்போ பொதுவாகவே நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களும் அதே போல பிறந்த குழந்தைகளும் எப்போ கோவிலுக்கு வரலாம். நிறைய இப்போ வந்து என்ன பண்ணா, ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி வரைக்கும் பெரியவங்க சொல்லுவாங்க, 5 மாசம் ஆயிட்டாலே கோவிலுக்கு போகக்கூடாது கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரமுறை உண்டு. உண்மை அது. அதே போல குழந்தைகள் பிறந்த உடனே கோவிலுக்கு எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியே வீட்டை தாண்டி வெளியே மிக செக்கப்புக்கும் போயிட்டு வரோம், அதை தாண்டி வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மை அது. ஏன் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களை பொறுத்த மட்டுக்கும் 5 மாசம் வரைக்கும் அது ஒரு சிசு உருவாயிண்டே இருக்கும். 5ஆம் மாசம் ஸ்டார்டிங், அதாவது 6ஆம் மாசம் நெருங்குற போது அதோட வளர்ச்சி முழுமை பிறந்த, அதாவது உறுப்புகள் கை கால் தலை இதெல்லாம் உறுப்புகள் வந்து வளர்ச்சி பெற்றும் முழுமையா 6ஆம் மாசத்துல இருந்து. அப்புறம் 7ஆம் மாசம் 8ஆம் மாசம் முழு வளர்ச்சியை தின்கட்டும், அதாவது உறுப்புகளோட வளர்ச்சிகள் வந்துடும். அப்போ உறுப்புகளோட வளர்ச்சி வந்த பிறகு அது ஆகாரமா எடுத்துக்கக்கூடிய விஷயம் வந்து அம்மா என்ன சாப்பிட்றாலோ அதுதானே ஆகாரமா எடுத்துக்கிறது. உறுப்புகள் வந்த உடனே அது முழு குழந்தையா மாறிடுறது. அது அம்மா சாப்பிட்றதுதான் ஆகாரமா எடுத்துக்கும் அது வந்து. ஸோ அவங்களோட இன்டேக்ல இருந்து அந்த ப்ராசஸ் போய் அதோட பிளட்ல இருந்து கலந்து அந்த பிளட் அதை உருவாருது. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலதான் கர்ப்பிணி பெண்களை வந்து 5ஆம் மாசத்துக்கு மேல கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆமா, தேங்காய் உடைக்கக்கூடாது. ஏன் உடைக்கக்கூடாதுன்னா, அந்த சப்தம் வந்து இன்னைக்கு வந்து அதை மட்டுமே செய்யாம இருக்கிறது கிடையாது, அப்படி அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். அந்த சப்தம், அந்த தேங்காய் உடைக்கும் போது டொம்முன்னு சவுண்டு கேட்கறது இல்லையா, அது வந்து குழந்தைய வந்து பாதிக்கும். அதுன்னு இல்லை, எந்த சப்தமா இருந்தாலும் அதிகமா கேட்கும் போது அந்த குழந்தைய வந்து பாதிக்கும். அதனாலதான் பெரியவங்க ஒரு 6 மாசம் இருக்கிறச்சவே பாத்தீங்கன்னா குழந்தைய வந்து நல்ல விஷயங்களை கர்ப்பிணி பெண்கள் வந்து நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கேளுங்க, நிறைய புராண ரீதியான கதைகளை கேளுங்க, கடவுளை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க, கேளுங்க, சத்தமா வச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த குழந்தைக்கு வந்து இது கேட்டுட்டே வரும். நாளைக்கு அது பிறந்த உடனே ஒரு பிறந்த கொஞ்ச காலம் அதுக்கு நினைவு தெரிகிற காலங்கள்ல இருந்தே அந்த டிவோஷனல் லைன்லயே அது வரும். இதுக்கு உதாரணம் வந்து நம்ம அபிமன்யு எடுத்துக்கலாம். வயிற்றுல இருக்கும்போது நாரதர் வந்து இந்த யுக்தியை சொல்றார், எப்படி வந்து இது பண்ணலாம்னு சொல்லி அந்த இது கிரகிச்சுட்டே வருது. காலப்போக்குல அது வந்த உடனே அந்த சக்கர வியூகத்துக்குள்ள போகக்கூடிய யுக்தி அவனுக்கு தெரியும், போயிடுறான். திருப்பி வெளியே வர்றதுக்கு அவனுக்கு தெரியாது, ஏன்னா அவன் தூங்கிடுறான், அந்த குழந்தை மட்டும் கேட்டுட்டு வந்து தெரியல. ஸோ அதை வந்து வெளியே வர்றதுக்கு அவனுக்கு தெரியல. அதுலதான் அதை ஒரு காரணம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பக்த பிரகலாதன், அவர் வயிற்றுல இருக்கும்போது எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது நமக்கு அதை ஃபுல்லா கிரகிச்சுட்டு பெருமாளோட ரொம்ப தீவிரமான குழந்தை பக்தனா ஆகிறார் இல்லையா பிறந்ததுல இருந்து பிரகலாதர் வந்து, அதை நம்ம ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம் இதுல வந்து. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா குழந்தை பிறந்துடுறது. எப்போ எந்த கோவிலுக்கும் முதல்ல கூட்டிட்டு போகலாம், எந்த மாசத்துல கூட்டிட்டு போகலாம். இப்பெல்லாம் நிறைய பேர் குழந்தை பிறந்த உடனே ஒரு மாசத்துலயே கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. நியாயமா அப்படிலாம் செய்யவே கூடாது. பெரியவங்க அந்த காலத்துல அலோவ் பண்ணவே மாட்டாங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா. 6வது மாசம்தான் வந்து குழந்தைக்கு வந்து ஆலய பிரவேசம் சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஆலய பிரவேசம் எங்க பண்ணணும்னா சுப்பிரமணியர் கோவில், அதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு தான் முத முதல்ல எந்த குழந்தையாக இருந்தாலும் முத முதல்ல குழந்தைய வெளியே கூட்டிட்டு போய் ஆலய பிரவேசம் சொல்லி பண்றது 6வது மாசத்துல பண்றது. ஒரு முருகன் கோவில்ல வச்சு பண்ணணும். அது வந்து ஆலய பிரவேசம் சொல்லுவோம். அது 6வது மாசம் செய்வாங்க. இந்த 6ஆம் மாசம் செய்யும்போது முருகன் கோவிலுக்கு எதுக்கு கூட்டிட்டு போறோம்னா, ஏன்னா அவர் தான் வந்து ஒரு படிப்புக்கா இருக்கட்டும், அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கா இருக்கட்டும், அதிபதி முருகன் தான், அந்த சுப்பிரமணியர் தான் கல்விக்கு அதிபதி. அவருடைய கடாட்சம் இருக்கணும் அந்த குழந்தைக்குன்னு தான் அங்க கூட்டிட்டு போறது. அதுக்கடுத்து குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டிட்டு போக சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போன பிறகு எப்பனாலும் கூட்டிட்டு போகலாம். குலதெய்வம் கோவிலுக்கு முதல்ல கூட்டிட்டு போகணும். இந்த ஒரு முறையில தான் வந்து ஆலய பிரவேசம் ஆகப்பட்டது இருக்கணும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. குழந்தை பிறந்தோடனே தூக்கிட்டு வந்துடுறாங்க. அது நிறைய குழந்தைக்கு உபாதைகளை ஏற்படுத்தும். அதே போல கர்ப்பிணி பெண்களும் நிறைய பேர் கோவிலுக்கு 9ஆம் மாசம் ஆகும்போது கூட கோவிலுக்கு வராங்க. நியாயமா வரக்கூடாது, அப்படி அது தோஷம் உண்டாகும். இப்ப அதே போல பாத்துட்டீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே முதல் மொழி காணிக்கை வந்து குலதெய்வத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி உண்டு. எல்லாரோடைய வீட்லயும் அந்த ஒரு விதி உண்டு. எதனால அப்படி அப்படின்னா, உங்களுடைய குலம், அதாவது உங்களுடைய ஃபேமிலி ஜீன் உண்டானதுக்கு ஒரு காரணம் அந்த குலதெய்வம். அந்த குலதெய்வம் அமைஞ்சிருக்கிற கோவிலுக்கும் அந்த மண்ணுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருந்திருக்கும். ஆதியில உங்களோட ஜென்ரேஷனோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதியில உங்க முப்பாட்டர்கள் அந்த அந்த கோவிலுடைய சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டிருப்பாங்க, அந்த மண் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டிருப்பாங்க. அதனால அதுதான் உங்களுடைய ஆணி வேர், உங்களுடைய குடும்பத்தினுடைய ஹிஸ்டரி, ஜெனட்டிக் இதை எடுத்து டிஎன்ஏன்னு சொல்றோம்ல, அது போல உங்க ஜெனட்டிக்கோட முற்ஃபாதர், உங்களோட காட்ஃபாதரோட இதை எடுத்து பார்த்தோம்னா அதோட ஆணி வேர் அங்க இருக்கும். அதனாலதான் உங்க குலம் உண்டான இடம் உங்க குலதெய்வமாக ஏற்பட்டிருக்கும். உங்க குலமே அங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். உங்களுடைய வம்சாவளியே அங்க இருந்து தான் உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிருக்கும். அங்க அந்த வித்து அங்க இருந்து தான், மூல வித்து அங்கதான் இருந்திருக்கும். அதனாலதான் குலதெய்வம்ங்கிற ஒரு இது அங்க வந்தது. அவருடைய வித்துல இருந்து வந்ததுனால முதல்ல நம்ம தேகத்துல இருக்கக்கூடிய இருந்து நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய காணிக்கைங்கிறது முடி காணிக்கை தான். நம்ம தேகத்துல இருந்து முதல்ல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா முடி காணிக்கை தான். அந்த முடியை முதல்ல அவருக்கு கொடுக்கணுங்கிறது அந்த காலத்துல இருந்து நமக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது செய்யறதுனால நிறைய நன்மை ஏற்படும். அந்த குலதெய்வத்தின் அருள் அந்த குழந்தைக்கு கிடைக்கும், அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அது பிரீத்தி, குலதெய்வம் பிரீத்தி அடைஞ்சாலே நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர் ஒன்று நமக்கு கிடைக்கும். முதல்ல எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே முதல்ல என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தோட தனிப்பட்ட இதுவா எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வம். இப்ப சொன்ன போல நம்ம குலம் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு தேவதை, அந்த தேவதையை சேவிக்கும் போது நமக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். குலதெய்வம் வழிபாடு முதல்ல. ரெண்டாவது இஷ்ட தெய்வம் சொல்றது. இஷ்ட தெய்வத்தை எப்படி நீங்க கண்டுகொள்றது அப்படின்னா, ஒவ்வொரு இங்க போயிட்டு வந்திருப்பீங்க. சில பேருக்கு இஷ்ட தெய்வம் எனக்கு தெரியலையேம்பாங்க. எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு கோவில் போகும்போது உங்களை அறியாமலேயே ஒரு கோவில்ல உங்களுக்கு, அதாவது நீங்க உங்களை நல்லா பிளசண்டா ஃபீல் பண்ணுவீங்க, பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா உங்களை அறியாமையே ஆனந்த கண்ணீர்மா கண்ணுல தல தல தலன்னு ஜலம் கொட்டும். மத்தவங்க எல்லாம் பாக்குறதுக்கு நீங்க அழுகிறபடிக்கு இருக்கும், ஏன் அழுகுற ஏன் அழுகுறன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க உள்ளுக்குள்ள நல்லா பிளசண்டா ஃபீல் பண்ணுவீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, ரொம்ப சொல்ல தெரியாத ஒரு ஹாப்பியா இருப்பீங்க. அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்கு ஏற்படுறது அப்படின்னா, அந்த எந்த கோவில் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கிறதோ, எந்த தெய்வத்துக்கு முன்னாடி அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கிறதோ, அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம் அதுதான். நிறைய பேருக்கு நிறைய இஷ்ட தெய்வம் இருக்கலாம். அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்க குலதெய்வத்தை சேவிச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை சேவிச்சுட்டு வர்றது மூலியமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில பிடிமானமுமே இந்த குலதெய்வமும் இஷ்ட தெய்வம் தான். ஆகையாலதான் நம்ம இந்த குலதெய்வத்துக்கு நம்ம குழந்தைகள் பிறந்தாலோ இல்லை நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாலோ முதல் பத்திரிகையா இருக்கட்டும், முதல் முடிக்காணிக்கையா இருக்கட்டும், அந்த குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அந்த குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்ம இல்லை, நம்ம அடுத்த சந்ததிகளும் அந்த வாழ்க்கையில எல்லாத்தையும் படிப்படியா அனுபவிக்க முடியும். இதனாலதான் நம்ம கொடுக்குறோம். எல்லாருக்கும் நமஸ்காரம்.